இன்று முதல் 5 நாட்களுக்கு ஆரஞ்சு அலர்ட், குற்றால அருவியில் குளிக்க தடை. தென்காசி மாவட்டத்திற்கு இன்று மே 18 முதல் மே 21-ம் தேதி வரை 5 நாட்களுக்கு ஆரஞ்சு அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. இதனால் வெள்ளப்பெருக்கு அபாயம் இருப்பதால் குற்றாலத்தில் உள்ள அருவிகள், அணைகள், சுற்றுலா பகுதிகளில் குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. சென்னை வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டுள்ள தகவலின்படி தென்காசி, தேனி, திண்டுக்கல் ஆகிய மாவட்டங்களில் கன முதல் மிக கனமழை இன்று பெய்ய வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோன்று கன்னியாகுமரி, நெல்லை, தூத்துக்குடி, விருதுநகர், மதுரை, திருப்பூர், கோவை, நீலகிரி, ஈரோடு, சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர் ஆகிய 13 மாவட்டங்களில் கனமழை பெய்யக்கூடும் என கண்காணிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக தென்காசியில் இன்று முதல் வரும் 21-ம் தேதி வரை மிக கனமழைக்கான ஆரஞ்சு அலர்ட் எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. இதனால் குற்றால நீர்பிடிப்பு பகுதிகளில் கனமழை பெய்யக்கூடும் என்பதால் குற்றாலத்தில் உள்ள பிரதான அருவி, பழைய குற்றால அருவி, ஐந்தருவி மற்றும் இதர அருவிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே இந்த அருவிகள், அணைப்பகுதிகளில் மற்றும் இதர சுற்றுலா பகுதிகளில் மறு உத்தரவு வரும் வரை பொதுமக்கள் குளிக்க தடை விதித்துள்ளது என ஆணையிட்டுள்ளபடி, அத்துடன் தாழ்வான பகுதிகளில் வசிக்கும் மக்கள் பாதுகாப்பான இடத்திற்கு செல்லவும், ஆறு மற்றும் குளங்களில் நீர்வரத்து அதிகமாக வாய்ப்புள்ளதால் கரையோரத்தில் வசிக்கும் மக்கள் உரிய எச்சரிக்கையுடன் பாதுகாப்புடனும் இருந்திட அறிவுறுத்தப்படுகிறது. மேலும் ஆழமும் நீரோட்டமும் உள்ள அதிக இடங்களுக்கு செல்ல வேண்டாம் என எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. இடி மின்னல் ஏற்பட வாய்ப்புள்ளதால் விவசாய தொழிலாளர்கள், ஆடு மாடு மேய்ப்பவர்கள் இடி மின்னலின் போது வெட்ட வெளியில் நடக்க வேண்டாம் என்றும், மரங்களுக்கு கீழ் பாதுகாப்பிற்காக ஒதுங்க வேண்டும் என்றும், பெருமழையின் போது காய்ச்சிய குடிநீரினை பருகி நோயிலிருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அத்துடன் மழையினால் ஏற்படும் பாதிப்புகள் குறித்து மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலக கட்டுப்பாடு அறை தொலைபேசி எண்ணிற்கு தொடர்பு கொண்டால் போதும், பொதுமக்களின் தொடர்பு கொள்ளலாம் எனவும் மாவட்ட ஆட்சியர் கமல் கிஷோர் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் ஆரஞ்சு அலர்ட் விடப்பட்டுள்ள நெல்லைக்கு தமிழ்நாடு தேசிய பேரிடர் மீட்புக் குழுவினர் 90 பேர் சென்னையில் இருந்து விரைந்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.